இந்த வீடியோ பார்க்குற நீங்க இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, பண்ண போறீங்கனாலும் சரி, இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும்.
இன்டர்வியூல வந்து பாருங்க, நாலு வார்த்தை சேர்ந்தா மாதிரி English பேச எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு.
அதுதான் English communication. Let's be practical. இந்த காலத்துல ஃப்ளூயண்டா English பேசுறது ஒரு முக்கியமான டேர்மா மாறிடுச்சு. Because நீங்க பேசுற English ஐ வச்சு தான் பீப்புள் உங்களை ஜட்ஜ் பண்றது, நல்ல கம்பெனில பிளேஸ் ஆகுறது, டிராவல் எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்றதுன்னு எல்லாமே அடங்கியிருக்கு. Trust me, you can't speak English fluently just by வாட்சிங் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ். அப்புறம் என்ன பண்ணலாம்? என்ன கேட்டா ஒரு நல்ல ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல ப்ரொஃபஷனலா ஜாயின் பண்ணலாம். பட் ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. ஏன்னா அஃபோர்டபுள் பிரைசிங்ல ஸ்போக்கன் English கோச்சிங் சொல்லி தர ஒரு பிளாட்ஃபார்ம் தான் Lip E. பிரைஸ் இவ்வளோ கம்மியா இருக்கிறதுனால குவாலிட்டியும் கம்மியா இருக்கும்னு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. Because நான் அந்த தப்பை தான் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் இவங்களுடைய கூகுள் ரிவ்யூஸ் பார்த்துட்டு I'm seriously impressed. Just sixty டேஸ்ல ஸ்போக்கன் English கோர்ஸை உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஆன்லைன்லேயே சொல்லி கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த கோர்ஸ்ல உங்களுக்குன்னு one to one personal trainer, live classes, daily calling ஆக்டிவிட்டீஸ்னு எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க. இங்க ஹைலைட் என்னன்னா இது எல்லாமே உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்ட் டேல கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சொல்ல போனா சில இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் Lip E தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி உங்களோட English fluency யை இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட பயோல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ஸ்லாட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் Englishல கொஞ்சம் வீக்கா இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.